வணக்கம். PRB business ப்ரொமோட்டில் பயணிக்கின்ற நண்பர்கள் மற்றும் தொழிலதிபர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து WORLD SECRET அதை பற்றி தான் பேச போகிறோம். என்ன WORLD SECRET, அது நம்மளுக்கு எப்படி உதவி செய்யும், நம்ம அதில் எப்படி பயன்பட போகிறோம் அப்படின்றத நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம நினைக்கிறது இந்த பிரபஞ்சம், பிரபஞ்சத்தில் இருக்கின்ற சக்திகள் நம்ம எப்படி நினைக்கிறத வந்து அந்த பிரபஞ்சத்தை சேர்க்கணும், அந்த பிரபஞ்சம் எப்படி நம்மளுக்கு வந்து உதவி செய்யும், நம்முடைய நினைக்கின்ற எண்ணங்களை எல்லாம் எப்படி செயல் வடிவமாக கொடுக்கும், எப்படி அதில் வந்து வெற்றி அடைய முடியும், அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இது வந்து ரொம்ப முக்கியமான WORLD SECRET அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னு கேட்டால் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு ஆசைகள் இருக்கும், ஒவ்வொரு கோல் இருக்கும். அந்த கோல்களை எப்படி எப்போ அந்த கோலை எப்படி வந்து நம்ம நிறைவேற்றுறது, அந்த கோலை எப்படி அடையிறது அப்படின்றத தான் இந்த வாட்டி நம்ம வந்து வீடியோ போட போகிறோம். இது கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதர்களும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். ஒரு கோடி ரூபா இந்த வருடம் நான் சம்பாதிக்கணும், நான் ஒரு கார் வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும் அப்படின்றத ஒரு நம்ம வந்து ஒரு கோலாக வந்து நினச்சிட்டு இருக்கோம். அந்த கோலை வந்து எப்படி நிறைவேற்றுறது அப்படின்றத தான் இப்போ நம்ம வந்து ஒரு வேர்ல்டு சீக்ரெட்டாக சொல்ல போகிறோம். இந்த கோலை நம்ம நினைச்சதோட அப்படியே வந்து செயல்படவும் செய்யாமல் விட்டுறக்கூடாது. அதை வந்து தினம் தினம் எந்திரிச்சு நம்ம இந்த பிரபஞ்சம் ஆற்றல்கிட்ட நம்ம சொல்லிகிட்டே இருக்கணும், நம்ம மனசில் நினச்சிட்டே இருக்கணும், அதுக்கு வந்து செயல் வடிவம் கொடுக்கணும், அதுக்கான முயற்சிகளை நம்ம செஞ்சுட்டே இருக்கணும். அப்படி செய்யும் போகும்போது நம்ம வந்து ஒரு இருபது பர்சன்ட் நம்ம செயல் வடிவம் செஞ்சால் இந்த பிரபஞ்ச ஆற்றல் வந்து நம்மளுக்கு வந்து எண்பது பர்சன்ட் நம்மளுக்கு உதவி செய்யும், நம்மளை தேடி வரும். அதை நினைக்காம அதை செயல்படுத்தாம நம்ம வாட்டில் நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுன்னு தூங்குனா எப்படி நம்ம அதை வந்து சரி செய்ய முடியும்? சரி செய்ய முடியாது. இயற்கையும் நம்மளுக்கு உதவி செய்யாது. இந்த உலகத்துல வந்து இந்த பிரபஞ்ச ஆற்றல் வந்து நம்ம மனிதர்களுக்கு படைக்கப்பட்டு மனிதர்களுக்காகவே அவங்களுக்கு தேவைகளை எப்படி நிறைவேற்றுறதுக்காண்டி தான் காத்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் போகும்போது அந்த பிரபஞ்ச ஆற்றல்கிட்ட நம்ம வந்து கேட்கணும். கேட்டு என்னென்ன அதை செயல் வடிவம் பண்ணணுன்றதை நம்ம தினம் தினம் வந்து அதை வந்து சொல்லிகிட்டே இருக்கணும். இந்த பிரபஞ்ச ஆற்றலில் சொல்லிகிட்டே இருக்கணும், இந்த மனசுக்கு சொல்லிகிட்டே இருக்கணும். நம்ம அதை நினைவாக வந்து வருஷ கொண்டுகிட்டு வந்துகிட்டே இருக்கணும். அதை வந்து நம்ம தினம் தினம் வந்து இன்னைக்கு ஒரு வீடு வாங்கணும், ஒரு காரு வாங்கணும் அப்படின்றது தினம் தினம் நம்ம வந்து அதை நினச்சிட்டே இருக்கணும். அதுக்கு என்ன செயல் வடிவம் கொடுக்கணுமோ அதுக்கு வந்து தொடர்ந்து நம்ம வந்து பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு சில நேரத்துக்கு அது வந்து தோற்று போனால் கூட திரும்ப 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 அதை வந்து நம்ம வந்து கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அது செயல் வடிவம் வரும். சரியான முறைகளையும் வந்து நம்மளால் வகுத்து கொள்ள முடியும். அப்படி தொடர்ந்து நம்ம வந்து அதை வந்து நினச்சிக்கிட்டே இந்த பிரபஞ்ச ஆற்றல்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தால் நம்முடைய கோள்கள், நம்முடைய அந்த கோல் வந்து கண்டிப்பாக வந்து நிறைவேற்றப்படும். சரிங்களா? அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால நம்ம நினைக்கின்ற காரியங்கள் சரியான சரியான முறையில் நடக்கணும். நம்ம பட்ட ஆசைகளை வந்து சரியாக இருக்கணும் அப்படின்னா நாம் தினம் தினம் அதை பற்றியே யோசிக்கணும், அதுக்கு செயல்படுவோம் கொடுக்கணும். அதனால தான் நம்ம வந்து நினைவுக்கு நினைவுக்கு நம்ம நினைக்கிறதுக்கு வந்து அவ்வளோ பெரிய சக்திகள் இருக்குது, ஆற்றல் இருக்குது அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே நிறையா விஷயங்கள் நடந்திருக்கும். இப்போ நம்முடைய வாழ்க்கையிலே வந்து ஒரு வீடு வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்ற வந்து ஒரு ட்ரீமாக நினச்சிட்டே இருங்க. கண்டிப்பாக ஏதாவது அடையினா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அடைஞ்சிருக்கும். அந்த அடைஞ்சதோட மறுபடியும் நம்ம என்ன பண்ணுவோம், அதுலேருந்து விடுபட்டு திரும்ப நம்ம வந்து ஒரு ஆசைகளை வந்து விரும்பும்போது அதை தொடர்ந்து நம்ம வந்து ஒரு நோட்டு போட்டு எழுதி அதை நம்ம கண்ணுக்கு போகிறது மாதிரி நம்முடைய வீட்லேயோ இல்லை ஆஃபீஸ்லேயோ நம்முடைய அந்த எண்ணங்கள் நிறைவேறது வரைக்கும் அந்த அது வந்து நம்மளுக்கு கண்ணுக்கு முன்னாடியே இருக்கிற மாதிரி ஒரு வந்து எழுதி வீட்லேயோ ஆஃபீஸ்லேயோ வச்சுக்கணும். அப்போ தான் தொடர்ந்து நம்ம அதை பார்க்க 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 அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், அதுக்கு என்ன செய்ய போகிறோன்றது வந்து செயல்படுவோம் வந்து தொடர்ந்து கொடுக்க முடியும். அதனால் இது வந்து ரொம்ப முக்கியமானது. ஒவ்வொரு ஆளும் தங்களுடைய எண்ணங்களை வெற்றி அடைய இந்த கோல் செட் பண்ணிக்கோங்க. அதை வந்து உங்களுடைய பார்வைக்கு தினம் தினம் இருக்கிறத மாதிரி பார்த்துக்குங்க. தினம் தினம் இந்த பிரபஞ்ச ஆற்றல்கிட்ட சொல்லுங்க, அதுக்கு செயல்படுவோம் கொடுங்க. அதை வந்து அதிகமாக வந்து நேசிங்க. அப்போ தான் வந்து அது வந்து உங்களுக்கு வந்து வெகு விரைவில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை அது உருவாக்கி கொடுக்கும். எப்போதும் வந்து நம்ம எண்ணத்துக்கு வந்து ஆயிரம் மடங்கு சக்திகள் உள்ளது. அதான் இறைவன் வந்து வெளியில இல்லை, நம்ம மனசுக்குள்ள தான் இருக்கிறார். அதனால நாம் எண்ணங்கள் தான் நம்மளுக்கு வந்து இறைவன், நம்மளுடைய நம்மளுடைய மனசு தான் நம்மளுக்கு இறைவன். நம்ம எந்த அளவுக்கு நினைக்கிறோமோ இறைவன் நம்மளுக்கு வந்து நூறு பெர்சன்ட் துணையாக இருப்பார். நன்றி, வணக்கம். மக்கள் அன்னை பிஆர்பி, வாழ்க வளமுடன். கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதர்களும் செயல்படுத்தி பாருங்க, வெற்றி நிச்சயம்.